பல வருடங்களுக்கு பிறகு ஒரு பெரிய நடிகர்கள் படம் ரிலீஸ் ஆகாத ஒரு தீபாவளி இந்த தீபாவளி மட்டும்தான். ஆக்ஷன் ஹீரோ அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நம்ம ஹரிஷ் கல்யாணம் எந்த படத்துலையும் பார்க்கல. ஸோ ஃபஸ்ட் டைம் அவர் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக அவதாரம் எடுக்கிறாரு அப்படின்னும் போது இங்கே எல்லாருக்குமே DUDE அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் bison அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. சத்தமே இல்லாமல் ஒரு பக்கம் டீசல் அப்படிங்கிற ஒரு படம் உள்ளே வருது.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் சினிமா விமர்சகர் உசிலை சிவபாலன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
பொதுவாக தீபாவளினாவே ஒரு 10-15 படங்கள் வந்த காலம்லாம் இருந்தது ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி. இப்பெல்லாம் ரொம்ப குறைவாக படங்கள் வெளிவருது. இந்த தீபாவளி எப்படி இருக்கு?
இந்த தீபாவளிக்கு ஒரு 7-8 படங்கள் அப்படின்ற லிஸ்ட்டில் இருக்குது சார். ஆனால் அதிகாரப்பூர்வமாக ஒரு 3 படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க ப்ரொமோஷன் லெவலில் இறங்கிட்டாங்க. முதல் படம் DUDE, அடுத்து மாரி செல்வராஜோடைய dhruv vikram நடித்த படம் bison, அதுக்கப்புறம் வந்து ஹரிஷ் கல்யாணோடைய டீசல்.
bison,
இந்த ஒரு 3 படங்கள் வந்து இப்போதைக்கு போட்டி நிற்கிது. எனக்கு தெரிஞ்சு பல வருடங்களுக்கு பிறகு ஒரு பெரிய நடிகர்கள் படம் ரிலீஸ் ஆகாத ஒரு தீபாவளி இந்த தீபாவளி மட்டும்தான். ஸோ இது ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். இதில் ரொம்ப முக்கியமாக என்னென்னா, நிறைய பேர் வந்து DUDE படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது.
ஏன்னா டிராகன் பயங்கர ஹிட்டு, அதுக்கு முன்னாடி லவ் டுடே, அதனால தொடர்ந்து அந்த இதை பார்க்குறாங்க.
காரணம் என்ன அப்படின்னா, pradeep ranganathan டிராகன் பயங்கர hit, love today hit, Pradeep Rangan டைரக்டராக வந்து கோமாளியும் ஒரு பெரிய இது, அதனால அவர் மேலே ஒரு சின்ன கிரேஸு. ரெண்டாவது இப்போ இருக்கிற ஜென்சி கிட்ஸுக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு உடல் வாகு உள்ள ஒருத்தரை ரொம்ப பிடிக்கும். ஸோ ஜென்சி கிட்ஸை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக ஏ சென்டர்னு சொல்லக்கூடிய இந்த சிட்டி ஏரியா, எஸ்பெஷலி சென்னையில் எல்லாருமே வந்து DUDE படத்துக்கு வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வச்சுருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா bison. bison படத்துக்கு எதிர்பார்ப்புக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது முதல் பாயிண்ட்டு மாரி செல்வராஜுடைய படம். இரண்டாவது பாயிண்ட்டு விக்ரம் அவர்களோட, விக்ரமுக்கு நிறைய படங்கள் தோல்வி அடைந்தாலும் விக்ரமோடைய நடிப்பு எங்கேயுமே குறை அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. விக்ரமுக்கு ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஸோ அவர் பையன் நடிக்கிறாரு அப்படின்னும் போது அந்த விக்ரம் ஃபேன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வருவாங்க. அண்ட் மூணாவது விஷயம் என்னென்னா, மாரி செல்வராஜ் எடுக்கிற கதைகள் அது என்ன ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகலை, பட் பாடல்கள் எல்லாமே ஆல்ரெடி எல்லா இடத்துக்குமே ரீச் ஆயிடுச்சு.
இன்னொன்று ஒரு அழுத்தமான கதையும் இருக்கும், கமர்ஷியல் ஆங்கிள்லையும் அவர் எடுப்பார்.
ஆமாம்,
அதை நிரூபிச்சிட்டாரு மாரி செல்வராஜ்.
நிறைய விஷயங்கள். ஆமாம், மாரி செல்வராஜ் அடுத்தடுத்து வேறு படங்கள் எடுக்கிறாரு, அடுத்தடுத்து ஹிட்டும் கொடுக்குறாரு.
ஆமா.
ரெண்டாவது வந்து வாழ்வியலுக்குள்ளே தான் அவர் படம் எடுக்கிறாரு. அப்படி இருக்கும்போது பிஎன்சி சென்டரில் இருக்கு இல்லைங்களா, இப்போ கிராமப்புற பகுதிகள் மாரி செல்வராஜ் படம் அப்படின்னும் போது ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த கிராமத்து கதைக்கு பின்னணியில தான் ஒரு கதைக்களம் அவர் வைக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால அந்த படத்துக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது.
இன்னொரு விஷயம் என்னன்னா, dhruv vikram இதுதான் என்னோட முதல் படம்னு வேற சொல்றாரு.
ஆமாம் ஆமாம்,
அது வேற ஒரு வைரல் ஆயிருக்கு அது.
அதுக்கு அவரே ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு சார். அது ஆக்சுவலாக அது
இல்லை, அப்படி சொல்லலாமா? அது 2 படங்கள் வந்துட்டு இதான் முதல் படம் அப்படின்னா இதான் சிறந்த படம்னு அவர் நினைக்கிறாரு.
பிரியாமணி அவர்கள் ஃபஸ்ட்டு இதே மாதிரி தான் என்ன பண்ணாங்க, பாரதி ராஜா சாரோடைய ஒரு படம் பண்ணார். அந்த படம் பண்ணும்போது அந்த படத்தில் கண்களால் கைது செய்ய அந்த படம். அந்த படத்தில் பிரியாமணி ஃபஸ்ட்டு ஹீரோயினாக அறிமுகமாகறாங்க. ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கு, பாடல்கள் ஹிட்டு, படம் ஃப்ளாப்பு. யாருக்குமே பிரியாமணி கண்களால் கைது செய்ய படம் என்ன அப்படிங்கிறது ஈவன் பாரதிராஜா ஃபேன்ஸ்க்கே அந்த படம் புரியாது. அதுக்கடுத்து வந்து பாலுமகேந்திரா அவர்களோட தனுஷ் நடிப்பில் அது ஒரு கனாக்காலம் அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிக்கிறாங்க. அந்த படம் பெருசாலாம் பேசப்படலை. அதுல இருந்தால் வெற்றிமாறன் உருவார் தனுஷ்க்கு உண்டான ஒரு காம்பினேஷன். அந்த படத்தில் பிரியாமணி பெருசாக பேசப்படலை. ஆனால் அதே பிரியாமணி அதுக்கடுத்து வந்து அமீர் அவர்களுடைய பருத்தி வீரன் படத்தில் நடிக்கிறாங்க. பிரியாமணிக்கு தேசிய விருது கிடைக்குது. அப்போது அவங்க சொல்கிறாங்க, எனக்கு நான் ஆசைப்பட்ட ஒரு படமாக இந்த படத்தை தான் நான் பார்க்குறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அறிமுகம் கிடைக்கிறது ரொம்ப சுலபம். ஒரு ஒரு முதல் படத்துக்கு ஒரு அறிமுகம் கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சுலபம். இப்போது பார்த்தீங்கன்னா dhruv vikram அப்படிங்கிற அந்த ஒரு பேர், இந்த பேரில் வந்து ஆல்ரெடி அர்ஜுன் ரெட்டி படத்தை ரீமேக் பண்ணுறாங்க. அப்போது ஆல்ரெடி ஒரு ரெஃபரன்ஸ் இருக்குது. அதனால் அந்த படம் வந்து அவருக்கு வந்து சும்மா அது ஒரு ஒரு மொழி மாற்று படம், அவ்வளோதான் நம்ம நினச்சிக்கிடலாம்.
ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்துது. அது
அதனால அது வந்து பெருசாக இருக்காது. இப்போ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் படத்தில் வந்து விக்ரம் தான் அதில் மெயின். மகான் படத்தில் விக்ரம் மட்டும்தான் மெயின். இவர் வந்து செகண்ட் ஹாஃபில் தான் உள்ளே என்ட்ரி கொடுக்குறாரு. ஒரு அப்பா பையன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரோலில் வர்றாரு. அதுலேயுமே வந்து விக்ரம்க்கு உண்டான கதைக்களத்தில் தான் அவர் வந்து ஒரு வில்லன் ரோல் மாதிரி ஒன்று பண்ணுறாரு. அப்போது மூணாவதாக வந்து dhruv vikram அப்படிங்கிறதுக்கு ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு படம் வேணும் அப்படின்னும் போது தான் இந்த படத்தை வந்து சொல்கிறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒன்றும் தப்பு இல்லையே. இப்போ எல்லாருக்குமே என்னன்னா அப்பா கையை பிடிச்சி கூட்டிட்டு
இல்லை, அந்த மற்ற இரண்டு இயக்குநர்களுக்கும் ஒரு இது வருத்தம் இருக்கும்ல.
அது அதான் பிரியாமணி பாருங்க தேசிய விருது கொடுத்தது அமீர் பாரதி ராஜா சொல்லிட்டாங்க.
பாரதி ராஜாவே அவங்க வந்து
அதுக்கடுத்து வந்து பாலுமகேந்திரா சாரையும் சொல்லி அங்கே அவ்வளோ பெரிய இயக்குநர்கள்ட்டே நடிச்சுமேவும் கடைசியாக வந்து அமீர் சார் மூலமாக தான் அவருக்கு தேசிய விருது கிடைக்கும் போது எனக்கு இதுதான் முதல் படம், எல்லாருமே எனக்கு குருநாதர், நான் அமீர்னால மட்டும்தான் நான் அதுக்கடுத்து பெரிய ரேஞ்சுக்கே வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா உண்மை என்னன்னா ஆத்மார்த்தமாக ஒரு படத்தில் நடிக்கிறாங்க. அந்த படம் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஸ்கோப் கொடுக்குறது. அந்த ஒரு ஸ்கோப் தானே அவங்கள வந்து அடுத்து இருந்துச்சு. அதனால ஆமாம்.
அடுத்தது வந்து டீசல், இவர் ஹரிஷ் கல்யாண்,
அடுத்து ஹரிஷ் கல்யாணோடைய டீசல். டீசல் அப்படின்றதுக்கு காரணம்னா லப்பர் வந்து அவருக்கு ஒரு பெரிய ஹிட்டு.
அப்புறம் பார்க்கிங், ரெண்டு படத்தோட தொடர்பு.
ஆமாம், பார்ட்டி ஹிட்டு. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா அதில் ஒரு பாட்டு ஆஹாஹான்னு ஒரு பாட்டு ஒன்று எஃப்எம்ல அப்போ இருந்தே பயங்கர வைரலான ஒரு பாட்டு. ட்ரெய்லருமே ஒரு வித்தியாசமான ஒரு ஆமாம், இது எல்லாமே அதில் அமைஞ்சிருக்கு.
ஆமா, ஒரு டீசல் பாட்டு பயங்கர ஹிட் அது.
அதனால இந்த மூணு படமே மூணுமே ஒரு யங்ஸ்டர்ஸ் படம். இப்போ பிரச்சனை எங்க யாருன்னா இந்த படத்தை வெற்றி பெற வைக்க போறது யாரு அப்படின்னா எந்த ஒரு 30+க்கு மேலே இருக்கிறவங்களாம் கிடையாது.
யார் இதுல வின் பண்ற, who will வின்னுங்கிற மாதிரி இருக்கு.
இந்த யங்கர் ஜென்ரேஷன் தான் இப்போ டிசைட் பண்ண போகுது எந்த படம் ஹிட் ஆக போகுது, எந்த படம் தோல்வி அடைய போகுதுங்கிறத முழுக்க முழுக்க பண்ணுறது.
ஆனா இந்த 2-3 படங்களையும் நம்ம சும்மா இந்த விஷுவலா ஒரு சும்மா இது வரைக்கும் நடந்த ப்ரொமோஷன் வச்சு பார்த்தா dude தான் பயங்கர யூத்தா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு.
ஆமாம், dude வந்து என்னன்னா
ஒரு மாதிரி ஹாப்பியா போய் பார்க்குற படமா அது இருக்கும் போல தோணுது. மற்ற படங்கள் சிறந்த படங்கள் தான். ஆனா தோற்றத்துக்கு அப்படி தெரியுது.
காரணம் இன்னொரு விஷயம் பாருங்க, அந்த ஒரு கார் சீன்ல வந்து அது இப்போல்லாம் வந்து எல்லா இடத்துலையும் ஸ்டேட்டஸாகவே போட ஆரம்பிச்சிட்டாங்க. கயாடு லோஹர் வந்து டிராகன் படத்தில் கார் சீக்வன்ஸில் ஒன்று பண்ணுவாங்க. மமிதா பைஜுக்கும் கயாடு லோகர் ரெண்டு பேரையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அக்கா தங்கச்சி மாதிரி தான் இருக்காங்க. pradeep ranganathan இது எல்லாமே வந்து கம்பேர் பண்ணி ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. ரெண்டாவது வந்து இப்போ pradeep ranganathan ஒரு பாட்டு ஒன்று ஃபஸ்ட்டு ஒரு எர்லியராக ஒரு சாங் ஒன்று ரிலீஸ் ஆச்சு, அது ஹிட்டு. அவருக்குன்னு ஒரு தனியாக ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் ஒன்று உருவாக்கி வச்சிருக்காரு. பிஸ்னஸ் வைஸுமே அது ஒரு வைட் ரேஞ்ச் ஆஃப் பிஸ்னஸ்.
இன்னொன்று செலக்டிவாக படம் நடித்து ஒரு ஹிட் கொடுக்குறாரு. அவர் ஒரு பெரிய ஃபார்முலானே சொல்லலாம் அவரோட கேரியரை.
ஆமாம்,
ஒரு 3 படங்கள்லேயே அவர் ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்துட்டார் அவர்.
இல்லை அடுத்து அந்த தனுஷ் மாதிரியான ஒரு தனுஷ் சிம்பு ஒரு ஆரம்ப காலகட்டங்களில் ஒரு பெரிய பீக்கில் வந்தாங்கல்ல, அதான் அவர் pradeep ranganathan ஒரு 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 இன்னோசென்ட்டாக ஒரு சிரிப்பு சிரிக்கிறாரு, ஒன்று பேச்சு பேசுகிறாரு.
இப்போ உள்ள அந்த கிட்ஸோடைய அந்த மனநிலை, அவங்களுடைய சைக்காலஜிக்கலாக இருக்கிற அந்த இது இருக்குல்ல, அதை எல்லாத்தையும் இவர் வெளிப்படுத்துறாரு.
ஆமாம் ஆமாம், நல்லா வெளிப்படுத்துறாரு. அதனால டியூடுக்கு எதிர்பார்ப்பு ரொம்பவே ஜாஸ்தி சார். ஏன்னா இப்போது தீபாவளிங்கிறது ஒரு செலிப்ரேஷன் மோடில் இருக்கிற ஒரு விஷயம். செலிப்ரேஷன் மோடில் இருக்கிற ஒரு இடத்துல வந்து நீங்கள் அந்த படத்தை பார்க்குறீங்க அப்படின்னா அது இன்னும் ஒரு செலிப்ரேஷன் மோடுக்கு தான் கொடுக்கும். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணும், ஒரு படம் பார்க்குறோம் இன்னும் ஃபன்னியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணண்டா அப்படின்னு ஒன்று தோணணும் இல்லையா? ஸோ அது இந்த இடத்துல இருக்கும். இப்போது மாரி செல்வராஜ் படம் அப்படின்னும் போது அழுத்தமான ஒரு கிளைமேக்ஸ் இருக்கும், அது நம்ம மறுதளிக்கவே முடியாது. அது மாதிரி ஒரு அழுத்தமான ஒரு கிளைமேக்ஸ் ஒரு எதுலேயுமே இருக்காது. அந்த மாதிரி ஒரு கிளைமேக்ஸ் தான் கண்டிப்பாக வச்சுருப்பார். ஸோ இந்த ஒரு தீபாவளி ஃபெஸ்டிவல் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மனநிறைவாக ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னும் போது DUDE முதல்ல நிற்கும். இப்போது டீசல் படத்தை பார்த்தீங்கன்னா டீசல் படத்தில் ஹரிஷ் கல்யாண் ஒரு ஆக்ஷன் ஹீரோவோ அவதாரம் எடுக்கிறார். ஆக்ஷன் ஹீரோ அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நம்ம ஹரிஷ் கல்யாணம் எந்த படத்துலையும் பார்க்கல. ஸோ ஃபஸ்ட் டைம் அவர் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக அவதாரம் எடுக்கிறாரு அப்படின்னும் போது அது எத்தனை பேர் அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்ற ஒரு கேள்விக்குறியில் வந்து நிற்கிது. ஆனால் 3 பேருக்குமே வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இப்போது இதில் டிசைட் பண்ணுறது என்னென்னா, போட்டா போட்டி இந்த 3ல் வந்து ஒன்று மாரி செல்வராஜ் படம், துருவ் விக்ரமோடைய இந்த படம். ஏன்னா அனுபமாவுக்கு வந்து பயங்கர ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ இது ஒன்று. இல்லைன்னா DUDE மமிதா பைஜுக்கும் ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, ஹீரோயின் வைஸும் அவ்வளோ பெரிய இது இருக்காங்க.
ஆமாம்.
ஸோ அதில் வந்து அதுல்யா டீசலில். இப்போ என்னன்னா இது 2 பேருக்குமே ஒரு கடும் போட்டி ஒன்று இருக்குது. ஹீரோயின் வைஸுமே ஒரு கடும் போட்டி இருக்காங்க. எல்லாமே வந்து ஈக்குவலாக நிற்கிது. இப்போ என்ன டிசைட் பண்ண போகிறாங்கன்றதை நம்ம பொறுத்து. ஏன்னா ஜென்சி கிட்ஸுங்கிறது வெறும் சிட்டிக்குள்ளே மட்டும் இல்லை, பிஎன்சிலேயும் அதே ஜென்சி கிட்ஸ் இருக்காங்களே. ஆனால் அவங்க ஸ்டைல் வந்து வில்லேஜ் பேஸ்டு மூவி.
ஆனால் 3 வேற ஒரே மாதிரி 3 படங்கள் வேற வேற ஜானர் தான், வேற வேற மாதிரி எடுக்கப்பட்ட ஒரு 3 படங்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
எப்படி இது வந்து மக்கள்கிட்ட இதாக போகுதுங்கிறது தெரியல, ரசிகர்கள்ட்ட எது மனத்தை அதிகமாக கவர போகுதுங்கிறது தெரியல.
ஆமாம். அது அது வந்து உண்மையிலே முடியாது சார். ஏன்னா ட்ரெய்லர் பார்க்கும்போது ஒன்னொன்றுமே வந்து ஒரு ஒரு ஹைப்.
இப்போ மாரி செல்வராஜ் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு, நான் வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்காக மட்டும் படம் எடுக்கிறது இல்லை அப்படின்னு அவர் ஓப்பனாக அடிக்கிறார்.
ம்
ஒரு கமர்ஷியலும் இருக்கும், அழுத்தமாக நம்ம மனசில் வந்து படம் பார்த்த பிறகு மனசில் இருக்கிறது மாதிரியான ஒரு ஸ்டோரி டெல்லிங் அதில் இருக்கும்.
ஆமாம், இப்போ மாரியோ அவருடைய ஸ்டைல் அது சார். அவர் எந்த இடத்துலையுமே அந்த ஸ்டைலை மாற்றிக்கல. ஸோ அது ஒரு பிரச்சனை இல்லை. pradeep ranganathan அவருடைய ஸ்டைலை மாற்றிக்கல. இப்போ ஸ்டைலை மாற்றிக்கிட்டு நடிக்கிறது யாருன்னா ஹரிஸ் கல்யாண் மட்டும்தான். ஸோ இதுதான் இங்கே பிரச்சனை. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற போட்டி அதுக்கு இருக்குமானா அது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இது சொல்லணும்னா, இதே மாதிரியே ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி, 20-25 வருஷம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பக்கம் மணிரத்னத்துடைய கன்னத்தில் முத்தமிட்டால் படம் ரிலீஸ் ஆகுது, இன்னொரு பக்கம் இளைய தளபதி விஜய் அவர்களுடைய தமிழன் படம் ரிலீஸ் ஆகுது. தமிழன் படத்துக்கு அவ்வளோ பெரிய ப்ரொமோஷன்ஸு. அந்த ஏன்னா உலக அழகி நடிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்காகவே வந்து அது படத்தோட பயங்கர பீக்கில் நிற்குது. இன்னொரு பக்கம் கன்னத்தில் முத்தமிட்டால் ஏ கிளாஸ் ஆடியன்ஸ் மாதவன் படம் அப்படின்னு ஒன்று நிற்கிறாங்க. நடுவில் தமிழ்னு ஒரு படம் பிரசாந்த் சிம்ரன் நடிக்கிறாங்க. இந்த ரெண்டு படத்துக்கு தான் பயங்கர போட்டி. இப்போ இங்க தமிழ் படத்துல வந்து சிம்ரன் எல்லாமே அறிமுகிறாங்க. டேரக்டர் ஹரி அந்த படத்தை புது இயக்குனர், ஹரிக்கு முதல் படம், புது இயக்குனர். மஜித்தும் முதல் இயக்குனர், பட் விஜய் நடிக்கிறாரு, பிரியங்கா சோப்ரா நடிக்கிறாங்க, ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டு. இந்த பக்கம் மணிரத்னம் மாதவன், மணிரத்னம் மாதவனாலே ஒரு லவ் சப்ஜெக்ட் அப்படிங்கிற இடத்துல ஹையஸ்ட் பீக்கில் போய்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் ஒரு படமா, இந்த பக்கம் ஒரு படமா அப்படின்னு போய்கிட்டு இருக்கு. அப்போல்லாம் கேபிள் டிவி தானே. அப்போ திருட்டு விசிறி மாதிரி கேபிள் டிவிலே எல்லா படம் போட்டுருவாங்க, இல்லை பஸ்ஸில் போகும்போது அந்த படத்தை போட்டுருவாங்க. அப்போது தமிழ் படம் பெருசாக ஆரம்பத்தில் ரீச் ஆகலை அப்படின்றதுனால என்னென்னா சும்மா கேபிள் டிவியில் பார்க்குறாங்க. பார்க்கும்போது நிறைய பேர் தேட்டரில் தமிழன் படத்தை பார்த்துடுறாங்க. ஏ சென்டரில் வந்து பார்க்கும்போது என்னென்னா இந்த கதை வந்து அந்த இலங்கை அந்த சார்ந்த கதை அப்படின்னும் போது பெருசாக அவங்களுக்கு ஆடியன்ஸ்க்கு கனெக்ட் ஆகலை. மாதவனை ரெண்டாவது கல்யாணம் முடிச்சு ஒரு பொண்ணுக்கு தகப்பன் அப்படிங்கிறத ஏற்றுக்க முடியல. தமிழனுக்கு ஒரு பெரிய கிரேஸ் உள்ளே போகுது, ஆனாலும் அவங்களுக்கு வந்து ஏற்றுக்க முடியல. காரணம் என்னென்னா அதுக்கு முன்னாடி தான் முதல்வன் படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ முதல்வன் படத்தோட கதைக்களத்தையே தழுவி இந்த படம் வந்திருக்கோ அப்படிங்கிற ஒரு டவுட்லேயே அந்த படத்தை அப்படியே போய்கிட்டே இருக்குது. தமிழ்ங்கிற படம் முற்றிலும் புதுசாக இருக்குது. ஒரு மதுரை கலக்கலத்தில் ஒருத்தன் வந்து துபாய்க்கு வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுற இடத்துல சின்ன பிரச்சனையால் அவனால் போக முடியாமல் இருக்குது. அதை எப்படி தடுக்கிறாங்க அதுன்றது ஒரு ஆக்ஷனாக வந்து ஹரி அவருக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் ஒரு விஷயத்த பண்ணுறாரு. வீட்டில் எல்லோரும் பார்க்குறாங்க, சீரியல் பார்க்குறவங்க எல்லாருமே அந்த தமிழ்ன்ற கொஞ்சம் பார்க்குறாங்க. தமிழன் படத்தை விட தமிழ் படம் நல்லா இருக்குது, தமிழன் படத்தை விட தமிழ் படம் நல்லா இருக்குது அப்படின்னு ஷிஃப்டிங் பேசிஸில் பிஎன்சியில் வரும்ல, அப்போ தமிழ் படத்தை எல்லாரும் உட்காந்து பார்க்க ஆரம்பிக்கிறோம். பார்த்தா அந்த வருஷத்தோட சூப்பர் டூப்பர் ஹிட்டாக தமிழ் படம் அமையுது. ஹரிக்கு அதுக்கப்புறம் சாமிங்கிற படம் வருது. ஸோ இது எதுக்கு நம்ம சொல்ல வரோம்னா, இங்கே எல்லாருக்குமே DUDE அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, இன்னொரு பக்கம் bison அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது, சத்தமே இல்லாமல் ஒரு பக்கம் டீசல் அப்படிங்கிற ஒரு படம் உள்ளே வருது. மேபி இப்போ இவங்க இந்த ரெண்டு படத்துக்கு இருக்கிற எதிர்பார்ப்பு கொஞ்சம் குறையுது அப்படின்னும் போது மூணாவது கமர்ஷியலாக வந்து டீசல் அப்படிங்கிற உள்ள வருதுன்னு வச்சுங்களேன். ஹரிஷ் கல்யாணுக்கு இது ஒரு பக்கம் நல்ல ரீச் கொடுத்துருச்சு அப்படின்னா சொல்ல முடியாது.
இன்னொன்று, இந்த மூன்று படங்களுமே இளைஞர்கள் ஆல்ரெடி ஜென்சி கிட்ஸ் இவங்களை குறி வச்சு வர்றது மாதிரி தெரியுது.
ஆமாம், முழுக்க முழுக்க இது ஒரு ஆரோக்கியமான போட்டி. இந்த விஷயத்து இந்த இடத்துல தான் வந்து தமிழ் சினிமா எனக்கு தெரிஞ்சு தன்னுடைய அந்த ஒரு வீழ்ச்சியை வந்து மாற்றுமோ அப்படின்ற ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக அதை நான் பார்க்குறேன். காரணம் என்னென்னா, இப்போ ஒரு எந்த தீபாவளியும் எடுத்துக்கோங்களேன், தொன்று தொட்டு நமக்கு என்னென்னா பெரிய நடிகர்கள் படம் ஏதாவது ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புலேயே நம்ம அந்த படத்தை போய் உட்காருவோம். அப்படி பெரிய நடிகர்கள் படம் இருந்தாலுமே இல்லாட்டினாலுமே என்னன்னா பெரிய நடிகர்கள் படம் வரலையேன்ற ஒரு ஏக்கத்தோடு இருக்கும். இன்றைய தலைமுறையில் அது மாறிடுச்சு. எதனால மாறிச்சு, எப்படி மாறிச்சுன்னு
நல்ல படம் வந்தால் போதுண்டா அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
அதனால இப்போ ஒரு பெரிய நடிகர்கள் படம் வந்தாலே அது செலிப்ரேஷன் மோடு அப்படிங்கிறதுனால போனதுனால இப்போ இந்த படத்துக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு தாட் ப்ராசஸில் ஆடியன்ஸ் வந்துட்டாங்க. ஸோ இதுவே ஒரு பெரிய மாற்றமாக இருக்குது. இப்போ அதுக்கடுத்து என்னென்னா அந்த ஹீரோ ஒர்ஷிப்புங்கிற விஷயம் குறைஞ்சு கண்டென்ட் வைஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு அடுத்து மாற ஆரம்பிக்கும் போது திரும்பவும் தமிழ் சினிமா ஒரு நல்ல ரேஞ்சுக்கு அடுத்து வரும் அப்படின்ற ஒரு ஆரம்ப புள்ளியாக தான் நான் இதை பார்க்குறேன்.
மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.